தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். போலீஸ் பாதுகாப்பு கேட்டார். போலீஸ் பாதுகாப்பு கேட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை ஆதீனம் மதுரை ஆதீனம் சமீபத்தில்தான் முடிசூட்டி கொண்டார். அரசியலில் பரபரப்பாக கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக உள்ளார். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் உளுந்தூர்பேட்டை அருகில் காரில் சென்று கொண்டிருந்த பொழுது எதிரே வந்த கார் மதுரை ஆதீனத்தின் கார் மீது மோதியது. இதில் மதுரை ஆதீனத்தின் கார் பலத்த சேதம் அடைந்தது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக மதுரை ஆதீனம் உயிர் தப்பினார். இந்த சூழ்நிலையில் தர்மபுரி ஆதீனம் பரபரப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளார். இன்று நடந்த கார் விபத்து விபத்து அல்ல என்று கூறியுள்ளார். மதுரை ஆதீனத்தை கொல்ல நடந்த சதி என்று தெரிவித்துள்ளார். மதுரை ஆதீனத்தை கொலை செய்ய முயற்சித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே மதுரை ஆதீனத்தின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதால் தமிழக அரசு மதுரை ஆதீனத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தர்மபுரி ஆதீனம் கேட்டுள்ளார். சாமியார்களுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கினால் தமிழக அரசின் கஜானா தான் காலியாகும். தமிழகத்தில் உள்ள சாமியார்களுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கினால் தமிழகத்தில் நிதி நிலைமை மிகவும் மோசமாகும். போலீசுக்குரிய மரியாதையும் போய்விடும்.